வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு. தமிழக வெற்றி கழகத் தலைவர் விஜய் ஆணைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அறிவுறுத்தலின்படி காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் Kanchi S P K Thennarasu வழிகாட்டலின் படி வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றியம் ஊத்துக்காடு மற்றும் ஊத்துக்காடு கூட்டு சாலையில் தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டு வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் வெங்கொடி ராகுல் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, இளநீர், வெள்ளரிக்காய் ஜூஸ் வழங்கினார். இந்நிகழ்வில் ஊத்துக்காடு கிளை கழக நிர்வாகிகள் ஜெயக்குமார், மோகன், நிஷாந்த் ஆகியோர் ஏற்பாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து தோண்டாங்குளம், கொசப்பட்டு, தேவிரியம்பாக்கம் கிளை சார்பாக தமிழக வெற்றி கழக கொடியேற்றி மற்றும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது மற்றும் பொதுமக்களுக்கு நீர்மோர், ஜூஸ், தர்பூசணி, இளநீர், வெள்ளரிக்காய் வழங்கப்பட்டது. மேலும் வேலாயுதம், தீபராஜ், நாகப்பன், ஜெகன், இன்பராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.